Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அடிப்படையில கர்நாடகத்துல காவேரி பிரச்சனையை இனப்பிரச்சனையாகத்தான் பார்க்கிறார்கள் அந்த விவசாயிகள், அந்த ஊர் மக்கள், அந்த அரசியல்வாதி. பாஜக வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் அதுதான் பார்க்கிறோம். அவங்க அதை ஒரு
அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க, அதற்காக கேட்டிருக்கிறாங்க, கர்நாடக அரசை கண்டிச்சிருக்கிறாங்க.
எப்ப தம்பி அனைத்து கட்சி கூட்டம் அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சின்னா அதனுடைய நடைமுறை அர்த்தம் ஒரு நொடிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி திறந்து விட வேண்டும் கர்நாடகம் ஜூலை முப்பத்தி ஒண்ணு.
சரி.
முடியாதுன்னாரு. அந்த உடனடியா டி கே சிவகுமார் துணை முதல்வர் அதை முடியாது, திறக்க முடியாது, எட்டாயிரம் கன அடி திறந்து விடுவேன்னு சொல்றாரு.
ஓ.
அன்றைக்கு பத்தொன்பதாயிரம் கன அடி தண்ணீர் கபினியிலிருந்து வெளியேறுகிறது, கேட்க முடியாம. என்னைக்கு பதினாலாம் தேதி. அதுக்கு தலைமை தாங்குவது யாரு? நாயகர் துரைமுருகன்.
ஓகே.
கேலி கிண்டல் நையாண்டி பேசி ஒதுங்கி போற நபர் அவர். அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர்.
இல்ல, அவர்தான் நீர்வளத்துறை அமைச்சர், அவர்தான் நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கிறாரு தமிழ்நாடு.
என்னைக்கு அவர் ஆஹ் ஆஹ் அது ரைட்டு தம்பி. கர்நாடகத்துல முதல் மந்திரி தலைமை தாங்கிறார் அனைத்து கட்சிக்கு. இவருக்கு தீட்டு ஒட்டிக்குமா? ஓட்டுரிமை உள்ளவங்க காவேரி ஆணையத்துல அதிகாரிகள் ஒன்பது பேர்.
ம்.
இந்த ஒன்பது பேர்ல அஞ்சு பேர் மத்திய அரசு அதிகாரிகள், நாலு பேர் ஒரு மாநிலத்துக்கு ஒருவர் பேர், நாலு பேர், ஒன்பது பேர்.
சரி.
நம்ம நாலு மாநிலம் சேர்ந்து இருந்தா கூட தீர்மானத்தை மாற்ற முடியாது. நம்ம அதிகாரிகள் என்ன பண்றாங்களா, நாங்க ஓட்டெடுப்புல கலந்து கலங்குறாங்க. இந்த இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒண்ணு புள்ளி நாலு டிஎம்சி, ரெண்டு நாலு டிஎம்சி வரணும். இதுல பாதி பாதியை கொடுங்க, தண்ணி நிறைய இருக்காங்க. எனவே இதை கணக்கு பண்ணி இந்த பதினஞ்சு நாளைக்கு எவ்வளவு தரணுமோ அதை நீ தீர்ப்பா சொல்லு. இந்த எட்டாயிரம் கணக்கு பிச்சை போடுறியான்னு கேட்டிருக்கணும், ஸ்டாலின் கேட்டிருக்கணும். பிச்சை போடுறியா, நூத்து கணக்கா புதுசா பெரிய பெரிய ஏரி வெட்டி தண்ணியை தேக்கிட்டான். இப்ப கேஆர்எஸ்ல பாத்தீங்கன்னா தண்ணி குறைவா இருக்குது தெரியும். இந்த மோசடி நாங்க அதை சொல்றோம். இங்க இருந்து நீங்க ஒரு வல்லுநர் கூட அனுப்புங்க, அவங்க நீர்நிலை எல்லாம் பாருங்க, அது என்ன பாகிஸ்தான்ல இருக்கு, பார்த்து உண்மைகளை அறிய அறிக்கை விடுங்க. அதாவது மேற்கே தாட்டுக்கு அடிப்படை வேலை அவன் செஞ்சுட்டு இருக்கான் கர்நாடகத்துல. அது இயற்கையா மழை பெஞ்சு அவனால் தேக்க முடியாம தண்ணி வாங்கி தேர்ந்திருந்தா முதலமைச்சர் தான் திறக்கணும். அது காமராஜன் பக்தர்கள் தான் திறந்து விட்டாங்க. அதெல்லாம் அண்ணா திறந்தாரா, எம்ஜிஆர் திறந்தாரா, நீங்க தான் திறக்கிறீங்க. காவேரி என்றால் ஸ்டாலின் எடப்பாடி ஒன்னா இருக்கிறாங்க. அதான் நான் நான் புரிஞ்சுக்கிட்டது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது fourth estate Tamil ஊடகத்தின் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இணையத்தின் வாயிலாக தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு Pe Maniyarasan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நலமே, நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி. காவிரி விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல அமைச்சரவையை கூட்டி, அதே போல அது மட்டும் இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது போல கர்நாடக அரசு செய்வது தவறாக இருக்கிறது, நாங்க வந்து நீதிமன்றமும் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? அவங்களால முடிஞ்ச விஷயத்த பண்ணிருக்கிறாங்க. கர்நாடக அரசு தான் வந்து ரொம்ப ஒரு மேட்டுமைத்தன்மை நடந்துக்கிறாங்க, ரொம்ப காட்டமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அடிப்படையில கர்நாடகத்துல காவேரி பிரச்சனையை இனப்பிரச்சனையாகத்தான் பார்க்கிறார்கள். அந்த விவசாயிகள், அந்த ஊர் மக்கள், அந்த அரசியல்வாதி, பாஜக வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் அதுதான் பார்க்கிறோம். அதனால சட்டத்திட்டங்களை கட்டுப்படுத்தாதுங்கிறதான் கர்நாடகத்துல உள்ளவன் இனப்பிரச்சனையா அவன் பார்க்கறான். தமிழ்நாட்டுல அது இன உரிமை பிரச்சனையா பார்க்கிற அரசியல் மேலோங்கி இல்லை. திமுக அதிமுக அதெல்லாம் பார்க்காது. அவங்களுக்கு பதவி பிரச்சனை தான் பெருசு அப்படிங்கிறதுனால அவங்க அதை ஒரு
அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க, அதற்காக கேட்டிருக்கிறாங்க, கர்நாடக அரசை கண்டிச்சிருக்கிறாங்க.
எப்ப தம்பி அனைத்து கட்சி கூட்டம் அவர் பதினாலாம் தேதி போடுறார் சித்தராமையா. இது மட்டும் சொல்லிடுறேன். பதினோராம் தேதி காவேரி ஒழுங்காற்று குழு கூட்டம் நடக்குது.
ம்
அவங்க காவேரி ஒழுங்காற்று குழு இதெல்லாமே நமக்கு சரியா இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற கர்நாடகத்தில் உள்ள தண்ணியை அளந்து எல்லாம் பார்த்துட்டு இப்போது ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி ஜூலை முப்பத்தி ஒண்ணு வரையிலும், அதாவது ஜூலை பன்னெண்டுல இருந்து ஜூலை முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் கொடுக்கணும்னு அவங்க வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சின்னா அதனுடைய நடைமுறை அர்த்தம் ஒரு நொடிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி திறந்து விட வேண்டும் கர்நாடகம் ஜூலை முப்பத்தி ஒண்ணு.
சரி.
முடியாதுன்னாரு. அந்த உடனடியா டி கே சிவகுமார் துணை முதல்வர் அதை முடியாது, திறக்க முடியாதுன்னாரு. அதே மாதிரிதான் அடுத்த நாள் அவர் சித்தராமையா சொன்னார், இதெல்லாம் முடியாது, எங்க தண்ணி இல்லை அப்படின்னாரு. அதன் பிறகு அவர் பதினாலாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாரு. பாஜக கலந்துக்குது, எல்லா கட்சியும் கலந்துக்குது. அதுக்கு தலைமை தாங்குபவர் சித்தராமையா. கட்சிகளும் சட்டமன்ற கட்சி கூட்டத்தை நடத்தல அவரு. இதை கவனிங்க. ஆனா வெளியில இருக்க கட்சிகள் விவசாய தலைவர்லாம் கூட்டு போடுற போடுறாரு.
ம் ம்.
போட்டு அதுல என்ன பண்றாரு, எட்டாயிரம் கனஅடி திறந்து விடுறதுன்னு சொல்றாரு.
ஓ,
அன்றைக்கு பத்தொன்பதாயிரம் கன அடி தண்ணீர் கபினியிலிருந்து வெளியேறுகிறது, சேர்க்க முடியாம. என்னைக்கு பதினாலாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்தராமையா அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி போடும் தீர்மானம் எட்டாயிரம் போடும்போது பத்தொன்பதாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேறிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு முப்பத்தோராயிரம் கனஅடி சாயந்தரம் வெளியேறி இருக்கு. ஆனா சேர்க்க முடியாத தண்ணி வந்துட்டு இருக்கு. இது இருக்கு ஒண்ணு சொல்லிடுறேன். இது வந்துச்சு. நாங்க இந்த அனைத்து கட்சி கூட்டமே போட முடியாது, போட விரும்பாத ஒரு ஸ்டாலின். அவங்களுக்கெல்லாம் என்ன அடுத்தவங்க ஆலோசனை எல்லாம் ஏக சக்கரவர்த்தி மாதிரி. அப்புறம் இந்த கர்நாடகம் போட்ட பிறகு எங்க பல பேர் எங்களுடைய கருத்துக்கள் நிர்பந்தங்கள்லாம் வந்த பிறகு ஆஹ் போடுறோம். இவர் போடுறாரு. என்ன போடுறாரு? வடிகட்டி போடுறாரு. சட்டமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சி பிரதிநிதிகள் கூட்டம். அதுக்கு தலைமை தாங்குவது யாரு?
முதலமைச்சர் தான்.
நையாண்டி நாயகர், நையாண்டி நாயகர் துரைமுருகன்.
ஓகே.
கேலி கிண்டல் நையாண்டி பேசி ஒதுங்கி போற நபர் அவர். அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர்.
இல்ல, அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர், அவர் தான் அமைச்சரா இருக்கிறாரு தமிழ்நாடு.
என்னைக்கு அவர் ஆஹ் ஆஹ் அது ரைட்டு தம்பி. கர்நாடகத்துல முதல் மந்திரி தலைமை தாங்கிறார் அனைத்து கட்சிக்கு. இவருக்கு தீட்டு ஒட்டிக்குமா? இதை கண்டிச்சு எல்லாரும் கண்டிச்ச பிறகு அன்புநிதி ராமதாஸ் எல்லாம் கண்டிச்சார், நாங்க கண்டிச்சோம். இந்த மாதிரி ஏன் அங்க முதலமைச்சர் இருக்கும்போது இங்க முதலமைச்சர் இருக்கக்கூடாதா? அனைத்து கட்சி அனைத்து விவசாய சங்க தலைவர்களையும் கூப்பிட வேண்டியதானே வெளியில? அதுக்கு எதுக்கு சட்டமன்ற கட்சி எல்லாம் பிறகு திடீர்னு முடிவெடுத்து பதினாறாம் தேதி அவர் வந்து தலைமை தாங்க வந்துட்டாரு. முன்கூட்டியே தெரியாது, பதினஞ்சாம் தேதியெல்லாம் தெரியாது அவர் பண்ண போறாருன்னு. பதினாறாம் தேதி கூட்டம்.
ம்.
அதுல என்ன அவர் தீர்மானம் போட்டிருக்காரு? பாசாங்க தீர்மானம். அதாவது கொஞ்சம் இருங்க,
ஏன் பாசாங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இவங்க இவங்க போட்ட தீர்மானத்துல இவ்வளவு தண்ணி கொடுக்கணும், அவ்வளவு தண்ணி கொடுக்கணும், இவ்வளவு இருக்கு, போக்குவரத்து எதுவும் இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி செயல்படுத்த வேண்டிய தீர்மானத்தை செயல்படுத்தவில்லை, கண்டனம் தெரிவிக்கிறோம் அதுக்கு கர்நாடகத்துக்கு அப்படின்னு பொதுவாக போட்டுட்டு அடுத்தது என்ன அவங்க செயல் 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 திட்டமாக அவங்க என்ன சொல்றாங்க?
ம்.
காவிரி ஒழுங்காற்று குழு சொன்ன தண்ணீரை கர்நாடகம் கொடுக்கல, இதை காவேரி மேலாண்மை ஆணையத்திடம் முறையிடுவோம், மேல்முறையீடு செய்வோம் அப்படிங்கிறாரு.
ம்.
முதல் விஷயம், காவேரி ஒழுங்காற்று குழு குறைவான தண்ணீர் கூட்ட பாம்புல அது, ஆனா உள்ள பாம்பா தானே கிடைக்கிது.
ஆமா.
எடுத்து விட்டு மகுடிக்கார ஊதி விடுறதெல்லாம் என்ன பண்ணது? அது மாதிரி அது மாதிரி ஒண்ணு ஆச்சுங்களா. அதன் பிறகு அது என்ன சொன்னாங்க, அந்த அந்த காவேரி மேலாண்மை ஆணையத்துடைய தலைவர் ஹல்தர் என்ற ஒரு நபர், தமிழர் விரோத கண்ணோட்டம் உள்ள நபர், நடுநிலை தவறிய நபர். ரெண்டு மூன்று ஆண்டுகளா அங்க சொல்லிட்டு வர்றோம், இந்த ஆளை மாத்துங்க மாத்துங்க மாத்துங்க, இந்த ஆளு நமக்கு நடுநிலையா இல்லை என்று சொல்லி அந்த ஆள் கல்லணைக்கு வந்த போது எங்களுடைய காவிரி உரிமை மீட்பு குழு கருப்பு கொடி காட்டியது.
ம்ஹும்.
கருப்பு கொடி காட்டி போ வெளியே சொல்லி நடுநிலை தவறிய நபரை நயவஞ்சகனை போ வெளியே பண்ணோம்.
ஓகே.
அந்த நபர் அவர் ஒவ்வொரு தடவையும் கூட்டம் போட்டு உத்தரவிடுகிறேன் பாரு, நடிப்பாரு. ஸ்டாலின் மாதிரி அவர் தான். அந்த ஹல்தர் இருக்காரு பாருங்க, என்ன சொல்றாருன்னா, உத்தரவிடுகிறேன் கர்நாடகம் இவ்வளவு தண்ணீர் திறக்க வேண்டும். மிக குறைவா சொல்றாரு அவர். அவர் கர்நாடகத்தில் உள்ள தண்ணி இவ்வளவு, தீர்ப்புல ப்ரொபோர்ஷனேட்டா டிஸ்ட்ரஸ் ஃபார்முலான்னு இருக்கு, பற்றாக்குறை கால பகிர்வு திட்டம் இருக்கு. இப்ப முழு தண்ணி இருந்தா இவ்வளவு கொடுக்கணும், ஒரு நம்ம கணக்கு இருக்கு.
ஓகே.
குறைஞ்சிருந்தா அந்த ரேஷியோ குறைச்சிக்கிட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி கணக்கெல்லாம் போட்டு சொல்ல மாட்டார் இந்த ஆளு.
ம்.
யாரு? இந்த ஹல்தர் இவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லுவாரு. ஒரு காலத்துல இந்த ஹல்தர் சொன்னதை கர்நாடகா நிறைவேற்றியதே கிடையாது.
ஓ.
அதை பத்தி கவலைப்பட்ட நபரே கிடையாது ஹல்தர். ஏன் நிறைவேற்றல மறுவார்த்தோட கேட்க மாட்டான். அடுத்த கொடுத்த அடுத்த மாதம் அடுத்துட்டு போயிருவாங்க ஆளு. இது கேட்கல, நீ என்னையா வேலை பண்றேன்னு நம்ம ஆளு கேட்க மாட்டாங்க. நம்ம ஆளு இங்க இருந்து போறாங்களா பொறியாளர்களா, பொறியாளர்களா அந்த துறை செக்ரட்டரி போடுவாரு, மூத்த ஐயா சுப்பிரமணியம் போவாரு, சீஃப் சீஃப் இன்ஜினியர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு பாசனத்துறையில அவரு புள்ளி விவரங்கள் கருத்துக்கள் சொல்றதுக்கு அவர் கூட போவாரு. அந்த நீர்வளத்துறையுடைய செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் அந்த உள்ளவர் அந்த நீர்வளத்துறைக்கு. அது ஒண்ணு பண்ண ஸ்டாலின் வடிவகுத்து கொடுவாரு, அவங்க பண்ணுவாங்க, அதிகாரி என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இந்த சம்பிரதாயம் ஈமச்சடங்கு மாதிரி நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஃப்ராடு நபர் இன்னொரு கடுமையா திமுகவே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு பண்ண அந்த ஆளு ஹல்தர். போன கூட்டத்துல அந்த மேக்கேதாட்டு அணை கட்டலாம் என்ற முடிவுக்கு வந்துட்டார் ஹல்தர்.
ஓ!
ஆமா, அதாவது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு இந்த ஆள் சித்தராமையா ஏற்கனவே இருக்கும்போது தான் போட்டு கொடுத்தாரு. முதல் முதல் பீரியட்ல முதலமைச்சரா இருக்கும்போது அந்த ப்ராஜெக்டை நீர்வளத்துறைக்கு வந்து அவங்க காவேரி ஆணையத்துக்கு அனுப்பியிருக்காங்க. காவேரி ஆணையத்துக்கு அந்த வரம்பு கிடையாது. தண்ணீர் பகிர்வு தானே வேற, புது அணை கட்டலாமா வேண்டாமா கிடையாது. அனுப்புறான், ஃப்ராடா அனுப்புறாங்க. இந்த ஆள் ஜம்முன்னு வாங்கி வச்சுக்கிட்டான்.
சரி.
யார் இந்த ஹல்தர்? இந்திய அரசினுடைய நீராற்றல் துறை தலைவராக இருந்தாலும் இந்த ஆளு ரிட்டையர் ஆன பிறகு அவனுக்கு கொடுத்த பரிசு இது.
ஓகே.
இந்த தமிழ்நாட்டுக்கு போ, இந்த இந்த தமிழ்நாட்டை பால் கொடுத்து அதுக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், இந்த மாநிலங்கள்லாம் சம்பளம் கொடுக்குது நிறைய. கடைசியாக ஈட்டுனதை விட அதிக சம்பளம் இருந்தாலும் என்ன அது என்ன வந்திருக்குன்னா அங்கே நீராற்றல் துறையை இதை பரிசீலித்து இதை என்ன செய்யலாம்னு அனுப்புங்கன்னு நீராற்றல் துறைக்கு அனுப்பியிருக்கு. இது என்னுடைய பர்வியூல இல்லை, என் வரம்புல இல்லைன்னு இந்த ஆள் திருப்பி அனுப்பணும்.
சரி. ம்.
கிளப்பிலே போட்டுக்கிட்டு இருந்தான். ஒவ்வொரு ஆணைய கூட்டத்திலையும் இதை எடுத்து பேசுவாங்க. தமிழ்நாடு அதிகாரிகள் எதிர்ப்பாங்க. அப்படியே நிலுவையில் வச்சிருவாங்க, அஜெண்டால எல்லாமே நிலுவையில் வச்சிருவாங்க. அந்த போன கூட்டத்தில் என்ன பண்ணிட்டாருனாக்க அந்த ஆளு ஓட்டு கொண்டு வந்துட்டான். ஓட்டுல என்ன விஷயம்னாக்க, ஓட்டுரிமை உள்ளவங்க காவேரி ஆணையத்துல அதிகாரிகள் ஒன்பது பேர்.
ம்.
இந்த ஒன்பது பேர்ல அஞ்சு பேர் மத்திய அரசு அதிகாரிகள், நாலு பேர் ஒரு மாநிலத்துக்கு ஒருவர் வீதம் நாலு பேர், ஒன்பது பேர்.
சரி.
நம்ம நாலு மாநிலம் சேர்ந்து இருந்தா கூட தீர்மானத்தை மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க தான் அஞ்சு பேர் இருக்கானே, மோடி ஆளு அங்க இருக்காங்களே.
ஆமா. ஆமா, ஆமா.
இவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஆளு ஓட்டு போடுறேன்ட்டான். நம்ம அதிகாரிகள் என்ன பண்றாங்களா, நாங்க ஓட்டெடுப்புல கலந்துக்கலங்கிறாங்க. அந்த ஆள் ஓட்டெடுப்பு நடத்தி பெரும்பான்மை அடிப்படையில காவேரி மேலாண்மை ஆணையத்துல என்ன தீர்மானம் போடாருன்னா, இது வந்து மேக்கேதாட்டு அணை கட்டலாம், இது பற்றி நீங்கள் பரிசீலித்து மேல் நடவடிக்கை எடுங்கள் என்று மத்திய அரசுடைய நீராற்றல் துறைக்கு அனுப்பிவிட்டார் அந்த நபர்.
ம். ஓகே.
அதை இவங்க ஆட்சேபிக்கிறாங்க. பிறகு திமுக அரசு இருக்குல்ல, அதை ஆட்சேபிக்கிற அந்த செயலா அந்த துறை செயலாளர் எல்லாம் ஆட்சேப தப்புங்கிறாங்க. நையாண்டி நாயகர் துரைமுருகன் தப்புன்னு அறிக்கை கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு. அந்த நடுநிலை நபரிடம் போய் இன்னைக்கு நீங்க நாங்க மேல்முறையீடு செய்வோம்னு ஸ்டாலின் தீர்மானம் போட்டா என்ன நாடகம் அது? அந்த அந்த நயவஞ்சகன் ஹல்தரிடம் வந்து ஒழுங்காற்று குழு முடிவை ஏத்துக்கல, நீங்க நடவடிக்கை எடுங்க என்று நாங்க காவேரி ஆணையத்துக்கு மேல்முறையீடு செய்வோம்னா எவ்வளவு மோசடி வேலை. எங்க ஆட்கள், எங்க விவசாயிகள்
இல்ல அப்ப என்ன பண்ண முடியும்? இல்ல அப்ப ஒரு மாநில அரசா என்ன பண்ணிருக்கணும்னு சொல்ல வர்றீங்க?
என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த எட்டாயிரம் கன அடி போக்குவரத்துல நிக்க கூடாது, இவ்வளவு சொல்லியிருக்கணும். ஒழுங்காற்று குழு குறைச்சி பண்ணிருக்கு, தப்பு இது. அங்க இருக்கிற தண்ணி அணை நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தீர்மானம் போடும்போது நான் சொல்றேன் பத்தொன்பதாயிரம் கனஅடி வந்துட்டு இருக்குன்னு சொல்றேன், அந்த மாதிரி இருக்கு. எனவே இவ்வளவு தரணும். போன வருஷம் நூறு டிஎம்சி வரலாம் பாக்கி, அது போயிட்டு போகுது. இந்த வருஷம் ஜூன் மாதம் ஒன்பதரை டிஎம்சி தரணும் தள்ள. இந்த இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒண்ணு புள்ளி நாலு டிஎம்சி, ரெண்டு நாலு டிஎம்சி வரணும். இதுல பாதி பாதியை கொடுங்க, தண்ணி நிறைய இருக்காங்க. எனவே இதை கணக்கு பண்ணி இந்த பதினஞ்சு நாளைக்கு எவ்வளவு தரணுமோ அதை நீ தீர்ப்பா சொல்லு. இந்த எட்டாயிரம் கனஅடி பிச்சை போடுறியான்னு கேட்டிருக்கணும், ஸ்டாலின் கேட்டிருக்கணும். பிச்சை போடுறியா, ஒரு ஒழுங்காட்டுக்குழு எனக்கு பிச்சை போடுறியா, இதான்டா கணக்கு, அங்க எல்லாம் இருக்கு, தண்ணி இருக்கு, இவ்வளவு நீ தரணும் என்று தீர்மானம் போட்டு தர்றியா இல்லையா? அடுத்தது செயல்படுத்தவில்லை என்றால் இந்திய அரசியலை ரெஃபர் பண்ணணும். காவேரி மேலாண்மை ஆணையம், ஒழுங்காற்று குழு அவங்க ரெஃபர் பண்றதே பண்றதே இல்லை. இந்திய அரசியல் நடவடிக்கை எடு, அவன் பண்ணலைன்னா அவன் பண்ணாம இருக்க நடவடிக்கை இருக்கா இல்லையான்னு மோடிக்கு கெடு விதிக்கணும். அதெல்லாம் இல்லை என்றால் போராட்டத்துக்கு அனைத்து கட்சிகளை கூட்டி போராட்டம் நடத்தணும். ஸ்டாலின் அவர் அவங்க கட்சி ஆளுங்கட்சி எல்லா கட்சியும் எல்லா விஷயத்தையும் கூட்டி அற போராட்டங்களை, வெகுமக்கள் போராட்டங்களை நடத்த வேண்டும். கர்நாடகத்துக்கு பொருளாதார தடை விதிக்கிறோம் என்று அறிவிக்கணும். அந்த மாதிரி களத்துல இறங்காம இது என்ன நடக்கும்?
இல்ல, ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க, ஒரு கூட்டணி கட்சி தான் அது.
அடுத்தது தீர்மானத்தோட
ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா தீர்க்க முடியும் நினைக்க கூடாதா ஒரு முதலமைச்சர்?
பேச்சுவார்த்தை நடத்தல, அதுவும் நடத்தல. இவரு பேச்சுவார்த்தை நாங்க ஒரு நான் இப்ப ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பத்திரிகையில இங்க தமிழ் இந்து ஆங்கில இந்து தமிழ்ல வந்திருக்கு. இந்த டிப்ளமேட்டிக் அப்ரோச்ல நடக்காது அப்படின்னு தலைப்பை இந்துல இங்கிலீஷ் இந்துல கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்கு இந்த பகுதி ஆங்கில இந்துல வந்திருக்கு. பேச்சுவார்த்தை நடத்திலாம் செய்ய போறது இல்லை. அந்த வேலையை கூட ஸ்டாலின் செய்யவில்லை தம்பி, அந்த வேலையை கூட ஸ்டாலின் செய்யவில்லை. நாசுக்கான வேலையை கூட செய்ய தயார் இல்ல. இந்த டெல்டா பசங்களுக்கு இவ்வளவு கடுமையான எக்ஸசைஸ், ஓவர் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை, சாதாரணமா சந்திச்சு அவங்க எல்லாம் மடை மாத்திக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய தைரியத்துல ஸ்டாலின் இருக்கார். வேற ஒண்ணும் இல்லை. அடுத்த இந்த தீர்மானம் ரெண்டாவது தீர்மானம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வரவில்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது பற்றி யோசிப்போம். உச்ச நீதிமன்றம் என்ன போட்டுருவாங்க, இந்த கெடுதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஒழுங்காட்டு குழு சொன்னது முப்பத்தொன்னு வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கெடு முடிஞ்சு போயிடும்.
ஆமா, ஆமா.
அவங்க என்னைக்கு வாய்தா போடுவாங்க, எப்போ நடக்கும்? உச்ச நீதிமன்றம் என்ன பாக்குதுன்னா, நம்ம ஒரு தீர்ப்பு சொல்லி கர்நாடகா தமிழ்நாடு அடிச்சு கொண்டு காரை கொளுத்தி எல்லாம் ஏண்டா வம்புன்னு இப்ப ஒதுங்கிக்குது உச்ச நீதிமன்றம். என்ன பிரச்சனை அது? இந்திய அரசு தலையிடாது இல்லை. இதெல்லாம் என்ன பாவலா தீர்மானம், அது மோசடி தீர்மானம் ஸ்டாலின் தலைமையில போட்டது. அதான் நடவடிக்கை எடுக்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், இந்த ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி, கே ஆர் சாகர் இது மட்டும் இல்ல, அங்க அணைகள் நூற்றுக்கணக்கான ஏரிகள் புதுசா வச்சிருக்காங்க. கே ஆர் சாகருக்கு தண்ணீர் வருவதற்கு முன்னாடி அவருடைய துணை ஆறுகள் ஹேரங்கில எடுத்துட்டாங்க அணை கட்டி, ஹேமாவதி எடுத்துட்டான் அணை கட்டி. இது பத்தாதுன்னு அங்கங்க ஏரிகள் நூற்றுக்கணக்கா புதுசா பெரிய பெரிய ஏரி கட்டி தண்ணியை தேக்கிட்டான். இப்ப கேஆர்எஸ்ல பாத்தீங்கன்னா தண்ணி குறைவா இருக்குது தெரியும். இந்த மோசடி நாங்க அதை சொல்றோம், இங்க இருந்து நீங்க ஒரு ஒரு வல்லுநர் குழு அனுப்புங்க, அவங்க நீர்நிலையெல்லாம் பாருங்க, அது என்ன பாகிஸ்தான்ல இருக்கு, பார்த்து உண்மைகளை அறிய அறிக்கை விடுங்க. அதாவது மேற்கே தாட்டுக்கு அடிப்படை வேலை அவன் செஞ்சுட்டு இருக்கான் கர்நாடகத்துல. மேற்கே தாட்டுக்கு அனுப்புங்க, அடிப்படை வேலை நடக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு நடந்தா நடந்துகிட்டு இருக்கு, இந்திய அரசு தலையிடுதா இல்லையான்னு கேளுங்க, அப்படி ஆக்டிவா இருங்க என்று மாநில அரசு கேட்டுட்டு தான் இருக்கும். அதெல்லாம் இல்லாம ஒரு கடன் கழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஐவாஷ் பண்றதுக்காக நாங்களும் அனைத்து கட்சி கூட்டம் போட்டோம், தீர்மானம் போட்டோம்னு சொல்லிட்டு ஓஞ்சி போய் வேற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் சாதனை, காலையில சாப்பாடு போடுற சாதனை, இன்னும் அடுத்தடுத்த சாதனைகள், இதை விரிவா எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு இதுல இருக்காரு. இவன் எப்படி நம்ம ஒரு கொண்டு நம்ம எப்படி டெல்டா விவசாயம் இன்னைக்கு அஞ்சு லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி நடத்த வேண்டியது. போன போன வருஷம் அஞ்சு லட்சத்து பத்தாயிரம் ஏக்கர் நட்டுச்சு. அது பா அது ஒரு பகுதி பாழா போயிடுச்சு. அது தண்ணி எல்லாம் அக்டோபர் மாதம் மூடிட்டாங்க. ஒரே ஒரு நாடகத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
போன ஆண்டு ஜூன் பதின பன்னெண்டாம் தேதி வந்து மேட்டூர் அணையை ஸ்டாலின் திறக்கிறார் முதல் மாதிரி.
ஆமா, ஆமா.
நாங்க யாரும் விவசாயிகள் கே விவசாயிகள் யாரும் கேட்கலைங்க. நீங்க போராடி வாங்கிட்டு வந்த தண்ணி அது. பருவந்தவரிய மழை வெள்ளத்தினால வந்து தேங்கின தண்ணி மேட்டூர் டேம்ல.
ஆமா.
அதனால நீ நீங்க வந்து திறக்கிறீங்க. நாங்க அப்புறம் அதை வந்து தொடர்ந்து அவன் தள்ள கர்நாடகா அக்டோபர்ல மூடியாச்சு. நாங்க அப்பதான் எங்க காவிரி உரிமை குழுக்குள்ள நாங்க பேசுறோம், பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்தோம். முதலமைச்சர் வந்து மேட்டூர் அணையை திறந்தா நம்ம யாரும் கேட்கல, இந்த பதினஞ்சுலேயே திறங்க பன்னெண்டுல திறங்கன்னு சொல்லல. அவரா திறந்து பேர் வாங்கிக்கிறது. மூடு விழாவுக்கும் வாங்க மேட்டூருக்கு.
ம்.
ஸ்டாலினே வந்து மழை மூடி தண்ணி விட போகலான்னு சொல்லிட்டு போட்டோம். இதுக்கு வர தயாரான்னு கேட்டோம். நடிக்கிறீங்கல்ல, அது இயற்கையா மழை பெஞ்சா அவனால் தேக்க முடியாம தண்ணி வாங்கி தேர்ந்திருந்தா முதலமைச்சர் தான் திறக்கணுமா? அதை காமராஜன் பக்தர் தான் திறந்து விட்டாங்க. அதெல்லாம் அண்ணா திறந்தாரா, எம்ஜிஆர் திறந்தாரா, நீங்க தான் திறக்கிறீங்க சாதனை பண்ணது மாதிரி. இந்த போலித்தனமான சாதனை எல்லாம் ஏன் பண்றீங்க? அவ்வளவு பண்றீங்கல்ல. இப்பொழுது இதை வந்து இந்த உண்மை இந்த உண்மையறியும் குழு அனுப்பணும், அங்க அனுப்புங்க. அங்க என்ன கா வேலை நடக்குதான்னு பாருங்க. இதை அதை உண்மையா சொல்லணும். உண்மையா இருங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த வேலையை அனுப்புனா அந்த குழு போய் செஞ்சுட்டு வருது. அதை வந்து நீங்க உண்மையா இல்ல, கர்நாடகத்தோட ஏதோ தொடர்பு இருக்கு ஸ்டாலினுக்கு. என்ன சந்தேகம்? எடப்பாடிக்கு இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் பெருசா பண்ணுங்க. எடப்பாடி வந்து பேசுறது இல்லையே, எடப்பாடி பெருசா பேசுறது இல்லையே காவேரி பிரச்சனையை. எப்பாவது அப்படி சொல்லிட்டு போயிடுவாரு, அவ்வளவுதான். காவேரி என்றால் ஸ்டாலின் எடப்பாடி ஒன்னா இருக்கிறாங்க. அதான் நான் நான் புரிஞ்சுக்கிட்டது.
நிச்சயமா.
ஏமாத்துறீங்க, உங்க திருந அரசியலோட இருக்கீங்க. வந்து நான் சொல்ல வந்தது ஐயாயிரத்தி பத்தாயிரம் பத்தாயிரம் ஏக்கர் போன வருஷம் குடுவேன். அது பாதி பா பாதிக்கு மேல பாழா போயிடுச்சு தண்ணி. இவர் ஸ்டாலின் வந்து ஐயா திறந்து விட்டார்ல, ஜூன் பன்னெண்டு தண்ணி மூடிட்டான், குறைச்சிட்டான், மூடிட்டான், இப்ப அது போச்சு.
ஆமா.
சம்பா புத்திலும் போயிடுச்சு. பதினாறு லட்சம் ஏக்கர் தம்பிங்க திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்கள்ல மட்டும் சம்பா நடவு வந்து நடுறது பதினாறு லட்சம் ஏக்கர். சுத்தமா இல்லை அது. அங்கங்க ஆழ்குழாய் வச்சிருந்தவங்க நாலு வருஷம் போச்சுன்னா ஆழ்குழாய் தண்ணி இருக்காது. காவேரி தண்ணி கீழே போனா தானே அங்க ஆழ்குழாய் கிடைக்கும் எங்களுக்கு.
ஆமா, ஆமா.
திருவையாறுல தண்ணி இருக்கு, திரு திருவையாறுல தண்ணி இருக்கு, அங்க இருக்கு, திருச்சியில தண்ணி இருக்கு, குளித்தலையில தண்ணி இருக்குன்னா எங்க காவேரி தண்ணி வந்தா தானே. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போச்சுன்னா இல்லாம போயிடும். அது இன்னொரு அபாயம். எங்களுக்கு திருவையாறுக்கு நிலத்தடி நீர் வந்து உப்பா மாறி போச்சு. கடல் நீர் உப்பு உள்ள அடி ஆழத்துல வருது. இப்ப நீங்க முந்நூறு அடி அறுநூறு அடி முந்நூறு அடிக்கு மேல போடுறாங்கல்ல கிணறு, அங்க எல்லாம் உப்பு தண்ணியா இருக்கு.
ஆமா.
எங்களால சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாய்க்கா தண்ணியை மக்கள் குடிப்பாங்க. இன்னைக்கு காவேரி தண்ணியை குடிக்க முடியாது, அப்படி மோசமா போயிடுச்சு.
அந்த அளவுக்கு மோசமாயிருக்கு.
இவ்வளவு மோசமாயிட்டு இருக்கு. கடைசியில பாலாறு போல தென்பெண்ணை போல காவேரியும் தடுத்து விடுவார்களோ என்ற பேரச்சம் எங்களுக்கு இருக்கிறது. அதை தடுத்து மீட்கக்கூடிய ஆற்றலும் அக்கறையும் இங்க திமுகவுக்கு இருக்கா அதிமுக இருக்கான்னு கேள்விக்குறியா இருக்கு. அதான் நடைமுறை உண்மை. நீ அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க, ஐவாஷ் பண்றாங்க, கண் துடைப்பு.
நிச்சயமா. ஆஹ் தமிழக அரசு இது போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க. இது போன்ற விஷயங்களை செய்தால்தான் தமிழர்களுக்கான உரிமை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறீங்க. எங்களுக்காக உங்களோட வருகனையும் கருத்துக்களையும் இணையத்தின் வாயிலாக இவ்வளவு நேரம் அளித்தமைக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி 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 நன்றி.
நன்றி, உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.